நீரின்றி அமையாது உலகு, எண்களின்றி அமையாது கணிதம். எண்களை வகைப்படும் காண்போம்.
நான் தான் இயலெண். 1, 2, 3 என எண்கள் என்னிலிருந்துதான் தொடங்குகிறது. நான் இல்லாமல் நீளம், அகலம், உயரம் என எதையும் அளவிட முடியாது. எண்களின் அரசன் நான் தான்.
நான் தான் முழு எண். பூஜ்ஜியம் இல்லாத எண்ணமைப்பு தலையில்லாத உடலைப் போல. இன்று நீங்கள் பயன்படுத்தும் பத்தடிமான எண்முறை என்னை அடிப்படையாக கொண்டதே. எனவே நான் தான் எண்களின் அரசன்.
நான் தான் முழுத்தல். உலகை அளக்க இயலெண்கள் முழு எண்கள் மட்டும் போதாது. ஆழ்கடலில் ஆழம் காணவும் குளிர்பிரதேசங்களின் வெப்பநிலையை அளக்கவும் குறையெண்களும் தேவை. எனவே நான் தான் எண்களின் அரசன்.
தள்ளி செல்லுங்கள் மூடர்களே, நான் தான் விகிதமுறு எண். ஒரு பொருளை சமமாக பிரித்து கொடுக்க பின்ன எண்கள் அவசியம். எனவே உங்கள் மூவரையும் உள்ளடக்கிய நான் தான் எண்களின் அரசன்.
நாராயண நாராயண. இயல் எண்களா, முழு எண்களா, முழுக்களா? ஒன்றில்லாமல் மற்றொன்று மதிப்பாகுமா? இதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிவேனம்மா? இயல் எண்களா, முழு எண்களா, முழுக்களா? நன்றி.
வணக்கம். 1, 2, 3 விரல் விட்டு எண்ணினோம். கணித பாடம் தொடங்கினோம். கோடு போட்ட பாமரன் எண்ணியதும் கணிதமே. அறிவு வளர எண்களின் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் என வளர்ந்ததும் கணிதமே. வானவியல் வல்லுநருக்கும் பஞ்சாங்கம் அமைப்பவருக்கும் அடிப்படை கணிதமே. இயற்பியலும் வேதியியலும் புள்ளியியலும் கணக்கியலும் சார்ந்திருப்பது கணிதமே. சரித்தியத்தில் காலங்களை வகைப்படுத்துவது கணிதமே. வணிகம் சார்ந்த தொழில்களிலே வியாபார ஆதாரம் கணிதமே. மனிதனின் வாழ்வோடு இணைந்தது கணந்தோறும் வாழ்வது கணிதமே. மனிதன் வாழ்வோடு இணைந்தது கணந்தோறும் வாழ்வது கணிதமே. நன்றி.
அதிகமானால் தாங்கா பின்னம் தகா பின்னம்.
தாங்காத பாரத்தை முழு எண்ணாய் கீழிறக்கி தாங்கும்படி கலந்து நிற்கும் பின்னமது கலப்பு பின்னம். பகுதிகள் ஒன்றானால் ஒரு பகுதியை போட்டுக்கொண்டே தொகுதிகள் மட்டும் நான் கூட்டலாம் கழிக்கலாம். பகுதிகள் மாறினால் ஒரு பகுதியை பெருக்கிக் கொண்டே குறுக்கலே பெருக்கல் செய்தே கூட்டலாம் கழிக்கலாம். பகுதியை பகுதியோடு தொகுதியை தொகுதியோடு பெருக்கி நாம் போட்டாலே பின்ன பெருக்கல் எளிதாகும். பெருக்கல் வகுக்கும் பின்னத்தை தலைகீழாய் பெருக்கினால் பின்னத்தின் வகுத்தலது மிகவும் எளிதாகும். அது மிகவும் எளிதாகும். அது மிகவும் எளிதாகும்.